ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். குருவாரம் குரு சிந்தனை. ஆனந்த ஆசிரமத்தின் சத்குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசியுடன் இந்த வார பதிவை கேட்டு மகிழ்வோம். பப்பா சுவாமி ராமதாஸ் அவர்களுடைய சுவாமி ராமதாசரின் ஆன்மீக உரையாடல்கள், டாக்ஸ் ஆஃப் சுவாமி ராம்தாஸ் என்ற நூலிலிருந்து சில பதிவுகளை கேட்டு மகிழ்வோம். நூல் பற்றிய சிறிய முன்னுரை. ராமதாசரின் ஆன்மீக உரையாடல்கள் என்னும் இந்த நூல் நவம்பர் 1951 முதல் மே 1952 வரை மதுரை, மும்பை, அகமதாபாத், பாவ்நகர் மற்றும் ராஜ்கோட் ஆகிய ஊர்களில் பப்பா மேற்கொண்ட பயணத்தின் போது பக்தர்களுடன் நிகழ்ந்த சத்சங்கத்திலிருந்து எடுக்கப்பட்ட உரையாடல்களே இந்த நூலாகும். சுவாமி சச்சிதானந்தர் பாதுகாத்த குறிப்பேடுகளின் அடிப்படையில் இந்த நூல் அமைந்துள்ளது. சுவாமி ராமதாசர் போதித்த நடைமுறை ஆன்மீகத்தின் பல்வேறு பரிமாணங்களை இந்த நூல் தெளிவாக விளக்குகிறது. மதுரையில் நடந்த சத்சங்கத்திலிருந்து சில தலைப்புகளை காண்போம். தலைப்பு: முன் உதாரணமான இல்லத்தார். கேள்வி: இறுதி இலக்குக்கு அழைத்து செல்லக்கூடிய எடுத்துக்காட்டான இல்லற வாழ்க்கை எது? ராமதாஸ்: கிருஷ்ணர் அவதரிப்பதற்கு முன் இறை அனுபூதி பெறுவதற்கு 4 வாழ்க்கை நிலைகள் நடைமுறையில் இருந்தன. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம் இல்லறம், வானப்பிரஸ்தம் மற்றும் இறுதியாக சந்நியாசம். முதல் 3 நிலைகளை கடந்த பின்னர்தான் ஒருவர் உலகியல் வாழ்வை முற்றிலும் துறந்து முக்தி பெற தகுதி பெறுவதாக கருதப்படுகிறார். வானப்பிரஸ்த நிலையிலும் கூட அவர் வனம் செல்கின்றார் என்பது உண்மைதான். ஆனால் அவர் உலகியல் வாழ்விலிருந்து முற்றிலும் பற்றற்று இருப்பதில்லை. இறுதியாக அவர் உலகியல் உறவுகள் மற்றும் உடைமைகளுடன் தன்னை பிணைக்கும் அனைத்து தளைகளையும் உடைத்து எறிகின்றார். அதன்பின் சந்நியாசம் என்று அழைக்கப்படும் முழுமையான துறவை இறுதி நிலையை அடைகின்றார். துறவு கொள்ள முடியாமல் இறுதி வரை உலகில் வாழ நேர்பவர்களின் கதி என்ன? அப்படிப்பட்டவர்களுக்காக பகவான் கிருஷ்ணர் பாகவத தர்மம் என்று அழைக்கப்படும் ஒன்றை ஏற்படுத்தினார். இந்த பாதை தெய்வீக திருவுள்ளம் மற்றும் சக்தியிடம் தன்னை முற்றிலும் அர்ப்பணித்து சரணாகதி அடையும் ஒன்று. இந்த நிலையை எட்டுவதற்கு பக்தி பாதையை அவர் வழியாக காட்டினார். இறைவனின் திருவுள்ளத்திடம் பூர்ண சரணாகதி அடையக்கூடிய அர்ப்பணிப்பு நிறைந்த இந்த பாகவத தர்மத்தின்படி வாழ்வதிலே முன்னுதாரணமான இல்லற வாழ்க்கை அடங்கியிருக்கின்றது. மகாராஷ்டிரத்தை சேர்ந்த மாபெரும் மகான் ஏகநாத் மகராஜ். அவரது வாழ்க்கை பாகவத தர்மத்தின்படி வாழ்ந்த இல்லற வாழ்க்கைக்கு மிகச்சிறந்த முன்னுதாரணமாகும். அவர் இறுதி வரை இல்லறத்திலேயே வாழ்ந்தார். உலகியல் வாழ்வை துறக்க வேண்டி இருக்கவில்லை. அவர் தன் உபதேசம் ஒன்றில் இல்லற வாழ்க்கை முற்றிலும் இறைவனுக்கே அர்ப்பணிக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றார். அர்ப்பணிப்பது என்றால் துறவு மேற்கொள்ள வேண்டும் என்று பொருள் அல்ல. தன் குடும்பத்தை பராமரிக்கும் பொறுப்பை பொறுத்தவரை தான் இறைவனின் பிரதிநிதியாகவே அனைத்தையும் செய்கின்றோம் என்று அவர் உணர வேண்டும். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறியது போல, அனைத்து அதிகாரத்தையும் இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் அவரது கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் சேவகன், அனைத்தும் அவரை சேர்ந்தவை என்ற உணர்வுடன் உலகில் வாழுங்கள். வீட்டில் இருப்பவர்களுக்கு அவரது பெயரால் சேவை செய்யுங்கள். அப்பொழுதுதான் நாம் உண்மையான இல்லற வாழ்க்கை வாழ்பவர்கள் ஆவோம். இல்லறத்தினரின் செயல்கள் அல்லது கடமைகள் உபனிஷத்களில் பின்வருமாறு விளக்கப்பட்டுள்ளன. முதலில் நீங்கள் உங்கள் பெற்றோரை இறைவனின் வடிவங்களாக கருதி நடக்க வேண்டும். எப்பொழுதெல்லாம் அதிதிகள் விருந்தினர்கள் வருகிறார்களோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் அவர்களை இறைவனாகவே கருதி அன்புடன் விருந்தோம்பல் செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் குருவை இறைவனாகவே கருதி அவரை வழிபட வேண்டும். எனவே இல்லறத்தினர் சாதுக்களுக்கும் மகான்களுக்கும் பூரண மரியாதையுடன் கட்டாயம் சேவை செய்ய வேண்டும். மேலும் அவர்கள் செய்யும் சேவை எதுவானாலும் அதை மிகுந்த பணிவுடன், அன்புடன், பக்தியுடன் செய்ய வேண்டும். இத்தகைய மனோபாவத்தில் இல்லற வாழ்க்கை வாழ்வது தொடர்ந்த இறை சிந்தனைக்கும் இறுதியாக அவரது அனுபூதிக்கும் அழைத்துச் செல்லும். அடுத்த தலைப்பு, நீங்களும் அவரேதான். கடினமான சூழ்நிலைகளில் மனதை அமைதியாக சாந்தமாக வைத்துக்கொள்வது சாதாரணமானது அல்ல. நீங்கள் எல்லா பொருட்களிலும் படைப்புகளிலும் இறைவனை கண்டால் மட்டுமே அது சாத்தியமாகும். சாது ஒருவரை பற்றிய கதையை தன் அமெரிக்க சொற்பொழிவுகளில் சுவாமி விவேகானந்தர் மீண்டும் மீண்டும் கூறுவதில் சளைக்கவே இல்லை. சாதுவின் பார்வை உண்மையிலே அற்புதமானது. உங்களை நேசிப்பவர்களிடம், உங்கள் மேல் பரிவு காட்டுபவர்களிடம் இறைவனை காண்பது கடினம் அல்ல. ஆனால் உங்களை குறை கூறுபவர்களிடம், உங்களை அவமதிப்பவர்களிடம், உங்களுக்கு தீங்கு விளைவிப்பவர்களிடம் இறைவனை காண்பது உண்மையில் கடினமானதுதான். இந்த சாதுவின் கதை தனிச்சிறப்பானது. 1857 இந்திய சிப்பாய் கழகத்தின் பொழுது இந்திய மற்றும் ஐரோப்பிய வீரர்களிடையே வன்முறை நிறைந்த மோதல்கள் நிகழ்ந்தன. இந்திய வீரர்களோ பொதுமக்களோ யாரை கண்டாலும் அவர்களை கொல்லும் அளவு ஐரோப்பிய வீரர்கள் அடக்குமுறையில் ஈடுபட்டனர். எனவே இந்த ஐரோப்பிய வீரர்கள் வந்தால் மக்கள் உயிருக்கு அஞ்சி ஓடிச் செல்வது வழக்கம். கிராமங்களும் நகரங்களும் கைவிடப்பட்டன. ஒரு கிராமத்திற்கு ஆங்கிலேய வீரர்கள் வருவதாக கேள்விப்பட்டவுடன் அங்கே இருந்த மக்கள் கிராமத்தையே காலி செய்தனர். சாது ஒருவர் அந்த கிராமத்தின் வழியாக செல்ல நேர்ந்தது. கிராமத்திலிருந்து ஓடிச் சென்று கொண்டிருந்த சிலர் சாதுவையும் அவர்களுடன் சேர்ந்து ஓடி தப்பிக்கும்படியும், இல்லாவிட்டால் அவர் வீரர்களால் கொல்லப்படுவார் என்றும் கூறினர்.
சாது அவர்கள் யோசனையை ஏற்று செயல்பட மறுத்தார். சற்று நேரத்தில் ஆங்கிலேய வீரன் ஒருவன் சாதுவின் அருகில் வந்து அவரது இதயத்தை இரக்கமின்றி ஈட்டியால் குத்தினான். கீழே விழுந்த சாது இறக்கும் தருவாயில் தன்மேல் கொலைவெறி தாக்குதல் நிகழ்த்திய வீரனை பார்த்து, நீங்களும் இறைவனேதான் என்று கூறி தன் கடைசி மூச்சை விட்டார். தன்னையே கொல்பவனிடம், அதுவும் அவன் கரங்களால் இறக்கும் வேளையில் அவனிடம் இறைவனை காண்பதென்பது சாதாரணமான ஆன்மீக அனுபூதி நிலை அல்ல. மகான்களும் ஞானிகளும் மிக உயர்ந்த ஆன்மீக அனுபவத்தை எட்டிய பெருமைக்கு உரிய நாடு இந்தியா. அடுத்த தலைப்பு இறைவனின் திருவருள். கேள்வி: இறைவனின் திருவருள் என்றால் என்ன? அதை எப்படி பெறுவது? ராமதாஸ்: இறைவனின் திருவருளை அறிந்து கொள்வதும் அதை பெறுவதும் ஒன்றேதான். இறைவன் திருவருள் இரவும் பகலும் எப்பொழுதும் நம்மேல் பொழிந்து கொண்டே இருக்கிறது. இறைவனின் திருவருளால் தான் நாம் பார்க்கவும் முகரவும் சுவைக்கவும் கேட்கவும் இயங்கவும் செய்கின்றோம். உடல், அறிவு மற்றும் புலன்களின் செயல்கள் அனைத்தும் அவரது திருவருளால் மட்டுமே நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றன. இதை உணர்ந்துவிட்டால் நீங்கள் அவரது திருவருளை பெற்றவராவீர்கள். ஆனால் நாம் இதை உணர்வதில்லை. நம் சொந்த விருப்பம் மற்றும் சக்தியினால்தான் நாம் கண்டு, கேட்டு, பேசி செயல்படுவதாக கருதுகிறோம். உண்மையில் அவரது திருவருள் மற்றும் சக்தியினால் மட்டுமே இவை அனைத்தையும் நாம் செய்கிறோம். அவரது திருவருள் இன்றி ஓர் இலை கூட அசைவதில்லை என்று கூறப்படுகிறது. அவரது சக்தி எங்கும் நிறைந்திருக்கிறது. அவரது சக்தியினால் மட்டுமே உலகில் அனைத்தும் நிகழ்கின்றன. இந்த உண்மையை உணர்ந்து கொள்வதுதான் அவரது திருவருளை பெறுவதாகும். அவரது திருவருளால் மட்டுமே அனைத்தும் நிகழ்கின்றன. நாம் அவரது திருவுள்ளப்படி ஆடி இயங்கும் வெறும் பொம்மைகள் மட்டுமே என்று நாம் அறிந்து கொள்ளும் அந்த நொடியில் நாம் அவரது திருவருளை பெற்று அவரிடம் சரணடைந்தவர்கள் ஆவோம். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் கூறுவது போல, அருட்தென்றல் எப்பொழுதும் உங்கள் மேல் வீசிக்கொண்டே இருக்கிறது. நீங்கள் பாய்மரத்தை விரித்தால் உங்கள் படகு முன்னேறிச் செல்லும். திருவருள் இருப்பதை பற்றிய விழிப்புணர்வை மட்டுமே நீங்கள் பெற வேண்டும் என்பதுதான் இதன் பொருள். திருவருள் எங்கிருந்தாவது உங்களை நோக்கி வர வேண்டும் என்பது அல்ல. சூரியன் பிரகாசமாக ஒளிர்கிறது. ஒருவன் கண்ணை மூடிக்கொண்டு ஒளி இல்லை என்று கூறுகிறார். அவர் கண்களை மூடிக்கொண்டிருக்க முடிவு செய்யும் வரை அவருக்கு ஒளி கிடைக்காது. தெய்வீக திருவருள் எப்பொழுதும் நம்மேல் பொழிந்து கொண்டே இருக்கிறது. நாம் அதை உணராமல் இருக்கிறோம். உங்கள் கண்ணில் தூசி விழுந்தால் நீங்கள் ஒரு விதமான எரிச்சலை உணர்கிறீர்கள். அதன் காரணமாக பாதிக்கப்பட்டு அமைதி இழக்கிறீர்கள். நீங்கள் யாரையாவது தூசியை நீக்கும்படி கேட்டுக்கொள்கிறீர்கள். தூசி நீக்கப்பட்டதும் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். இந்த மகிழ்ச்சி நீங்கள் புதிதாக அடைந்த ஒன்றா? அது முன்னாலும் இருக்கத்தான் செய்தது. உங்கள் கண்ணில் இருந்த எரிச்சல் காரணமாக அதை தற்காலிகமாக இழந்தீர்கள். இப்பொழுது எரிச்சல் போனதும் முன்பு இருந்த மகிழ்ச்சி திரும்பிவிட்டது. நீங்கள் இழந்ததை தான் திரும்ப அடைந்திருக்கிறீர்கள். நீங்கள் எப்பொழுதுமே பரிபூரண அமைதி மற்றும் பேரானந்தத்தை இயல்பாக கொண்ட உன்னதமான ஆன்மாதான். ஆனால் தற்காலிகமாக நீங்கள் அறியாமையின் திரையினால் மூடப்பட்டிருப்பது போல தோன்றுகிறது. நீங்கள் ஆன்மா அல்ல என்று அது உங்களை நினைக்க வைக்கிறது. திரை விலக்கப்படும் பொழுது நீங்கள் உங்கள் உண்மையான இயல்பை, அழிவற்ற பேரானந்தம் மற்றும் அமைதியை உணர்வீர்கள். எனவே அருள்மழை எப்பொழுதும் உங்கள் மேல் பொழிந்து கொண்டே இருக்கிறது, இனியும் பொழிய போகிறது. ஆனால் நீங்கள் அதை உணரவில்லை. அருள்மழை எப்பொழுதும் உங்கள் மேல் பொழிந்து கொண்டே இருக்கிறது என்பதை நீங்கள் மகான்களின் சத்சங்கத்தில் உணர்ந்த அந்த நொடியிலேயே நீங்கள் உடல் அல்ல, இறைவனே என்றும் உணர்வீர்கள். கேள்வி: இறைவன் திருவருள் சுய முயற்சியை பலவீனப்படுத்தி கர்மாவின் விதிக்கு எதிராக செயல்படுவதல்லவா? ராமதாஸ் இப்பொழுது விவரித்தது போல நீங்கள் இறைவன் திருவருளை புரிந்து கொண்டால் அது சுய முயற்சியை பலவீனப்படுத்துவது மட்டுமல்ல, அகந்தை நிறைந்த செயல்கள் என்ற உணர்வில் உள்ள சுய முயற்சிகளை முற்றிலும் நீக்கியும் விடுகின்றது என்பதையும் நீங்கள் அறிவீர்கள். செயல்கள் அனைத்தையும் இறைவன் திருவுள்ளத்தால் செய்த வண்ணம் நீங்கள் அவரது கரங்களில் ஒரு கருவி மட்டுமே என்று உணர்வீர்கள். அப்பொழுது அவரது திருவருளாலும் சக்தியாலும் மட்டுமே நீங்கள் அனைத்தையும் செய்வதாக உறுதியாக கூறுவீர்கள். நீங்கள் செயல் புரிவதை நிறுத்தி விடுவீர்கள் என்று இதற்கு பொருள் அல்ல. அகந்தை உணர்வால் தடுக்கப்படாமல் களங்கமற்ற நிலையில் நீங்கள் இறைவனின் கருவி என்ற முறையில் தெய்வீக சக்தி தன்னிச்சையான செயல்களின் வடிவில் உங்கள் வழியே பாய்கின்றது. இப்பொழுது உங்கள் செயல்கள் தெய்வீக செயல்களாகின்றன. ஏனெனில் உன்னதமான, எங்கும் நிறைந்த, நிரந்தரமான சக்திதான் உங்களிடம் உங்கள் வழியாக செயல்படுகிறது என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள். இந்த செயல்கள் தூய தன்னலமற்ற அன்பில் ஊறியிருக்கும். இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம்.